இந்த சிரிப்புங்கிறது வந்து ரொம்ப நல்ல ஒரு ஒரு மென்மையான ஒரு ஆயுதம். யாராவது நம்ம கிட்ட வந்து நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்க வரீங்களா அப்படின்னு அப்படின்பேன். அப்படின்னா நான் வரேனா வரலையான்றது தெரியாது.
தெரியாது.
ஸோ இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு கேட்டாலும் <laughs> அப்படின்னு சிரிச்சிடலாம். ஸோ அந்த சிரிப்புங்கிறது ஒரு ஒரு நல்ல ஆயுதமா இருக்கும். கோவம் வந்தா கூட சிரிச்சுட்டா சம்டைம்ஸ் பெட்டர்னு நினைக்கிறேன்.
ஓகே. நீங்க படிச்ச பள்ளிக்கூடம், முதல் பள்ளிக்கூடம் எது?
நான் முதல்ல படிச்சது வந்து யாதவா ஸ்கூல் அப்படிங்கிற ஒரு ஸ்கூல். அங்க வந்து பேபி கிளாஸ் படிச்சேன். இப்பெல்லாம் நீங்களாம் எல்கேஜி யூகேஜிலாம் படிக்கிறீங்க. நாங்க அப்போ பேபி கிளாஸ் படிச்சோம்.
Baby class.
நாங்கெல்லாம் பேபிஸா இருந்தோம், பேபி கிளாஸ் படிச்சோம்.
<laughs>
பேபி கிளாஸும் ஒன்னாம் கிளாஸும் நாங்க படிச்சேன்னு நினைக்கிறேன். ஒன்னாம் கிளாஸ், ரெண்டாம் கிளாஸ். அதுக்கப்புறம் பரமக்குடி முனிசிபாலிட்டி எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் பெருசா கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல், அதுவும் கவர்மெண்ட் முனிசிபாலிட்டி ஸ்கூல் தான். இப்போ கார்பரேஷன் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு எல்லாரும் பயப்படுறாங்களே. சாருஹாசனும் கமலஹாசனும் எல்லாருமே நாங்கெல்லாம் வந்து முனிசிபாலிட்டி ஸ்கூல்ல தான் படிச்சோம், கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சோம். ஸோ அதனால இந்த கவர்மெண்ட் ஸ்கூலை வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்க கொஞ்சம் யோசிக்கணும்.